இது சண்டே போல் எடுத்திருந்தது. இந்த டீ போடுறதுக்கு மெயின் காரணம் வந்து அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஹெட்டேக் ஆகிருச்சு. ஆக்சுவலி நான் அம்மா வீட்டுக்கு போனால் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே அம்மா வந்து இந்த ஸ்டாலின் வராங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் மகளிர் குழு வந்து எல்லோரும் கம்பல்சரி வரணும்னு சொல்லிட்டாங்க. இவங்க வந்து குழு தலைவி வேறையா, சரி கம்பல்சரி இருக்கணும்னு சொல்லிட்டு உங்க காலைல 6 மணிக்கெலாம் குளிச்சுட்டு கிளம்பி போனது ரொம்ப ஹெட்டேக் ஆயிருந்துனாங்க. அதோட சூடாக ஸ்ட்ராங்காக இஞ்சி தட்டி போட்டு டீ போட்டு கொடுத்துருந்தேன். பாப்பா எனக்கு வேணும் அவளுக்கு கொடுத்துருந்தேன். சண்டே அப்படி தான் போச்சு. மண்டே வந்து நல்லாவே பாசிட்டிவாக போயிருந்துச்சு. நான் பட்டீஸ்வரன் கோயில் போவேன் சொல்லி இது ரெண்டாவது வருஷம் சங்க அபிஷேகத்தை கலந்துக்கிறேன். 108 சங்கு வச்சு அதை பன்னீர் கலந்து ஃபஸ்ட்டு அந்த லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு எப்படியாவது அந்த சங்கை ஊதன்னு சொல்லி வாங்கினேன். ஆனால் சுத்தமாக ஒரு காற்று கூட வரல. நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண நினச்சிருக்கேன். அண்ணி பையன் சூப்பராகவே ஊதுனாங்க. சின்ன பையனாக இருந்தாலும் ரொம்ப அழகாக தெளிவாக ஊதியிருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் நம்மளும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு திருவாசக புக்கெலாம் பாராயணம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு அங்கேயே அன்னதானம் கலந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் பிரசாதமாக வச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தோம். சூப்பராகவே போச்சுன்னு சொல்லிக்கலாம் மண்டே. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.